அஜித்குமார் அவர்கள் இந்தியாவின் செகந்திராபாத் நகரில் ஒரு தமிழ் தந்தைக்கும் ஒரு சிந்தி தாய்க்கும் இரண்டாவது மகனாக பிறந்தார்.
சினிமா துறைக்கு வருவதற்கு முன்னர் இவர் பந்தய ஓட்டுநராகவும் ஒரு வாகன உற்பத்தி நிறுவனத்தின் சேவை மையத்தில் பணிபுரிந்தவராகவும் இருந்தார்.
அவர் 10ஆம் வகுப்பு வரை படித்துள்ளார்.
அவர் ஒரு சமூக சேவை அமைப்பான பிக் டைம் என்ற அமைப்பை உருவாக்கியுள்ளார். அஜித்குமார் அவர்கள் கூறிய சில வார்த்தைகள்: சினிமாவில் எனது ஆரம்ப காலத்தில் என் பெயர் பிரபலமாக இல்லை என்று சொல்லி அதை மாற்றச் சொன்னார்கள். ஆனால் எனக்கு வேறெந்த பெயரும் வேண்டாம் என்பதில் மிகவும் உறுதியாக இருந்தேன். அதே போல ஆரம்பத்தில் என்னால் சரியாக தமிழில் பேச வராது, உச்சரிப்பில் பிரச்சனை இருந்தது. அதை சரி செய்ய கடுமையாக உழைத்தேன். அஜித்குமாரின் வளர்ச்சியை சாதாரணமானது அல்ல. ஒரே நாளில் பெயரோ புகழோ அவருக்கு வரவில்லை. அதற்கு பின் அவரது கடின உழைப்பும் விடாமுயற்சியும் பல சவால்களும் இருந்தன. அவைகளை தாண்டித்தான் இந்த இடத்திற்கு அவர் வந்திருக்கிறார். திரு அஜித்குமார் அவர்கள் 29 அறுவை சிகிச்சைகளையும் மற்றும் பல சவால்களையும் கடந்துதான் இந்த இடத்திற்கு அவர் வந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வந்து தங்கையம் மனசு சத்திரமா தாடி.